Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப நாளா வந்து அஹ், வைஷுமா வந்து அக்கா வைஷுமாவை ஹாய் சொல்ல சொல்லுங்க எனக்குன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா தீர்த்திகா. வைஷுமா, தீர்த்திகா அக்காவுக்கு ஒரு ஹாய் சொல்லிடுங்க. இங்க பாரு, அங்க பாரு, போன் பாரு. தீர்த்திகா அக்கா hi. Shake your hands. One two three. Say hello and shake your hands. Shake your hands. எதுக்கு இவ்வளோ டைட் பண்றீங்க? ஓகே, நாங்க பாத்தீங்கன்னா ஊருக்கு போயிட்டு வந்துட்டோம். எதுக்காக ஊருக்கு போயிருந்தோம்னு பாத்தீங்கன்னா ரீயூனியனுக்காக போயிருந்தேன். இன்னொரு வேலையும் இருந்துச்சு, அதையும் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் நீங்க ஏன் உங்க வீட்டுக்கு போறது இல்லைன்னு சொல்லி. நாங்க வந்து எங்க வீட்டுக்கு போவேன், போயிட்டு ஒரே நாள் இருந்துட்டு வந்துருவேன். எப்பயுமே அம்மா வீட்டுக்கு போயிட்டு இப்படியே வந்துருவேன். இந்த வாட்டி போயிருந்தேன். அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் இந்த வீடியோல வந்து ஆட் பண்றேன். நிறைய வந்து வீடியோஸ் எடுக்க எனக்கு வந்து நேரம் இல்லை. நேரம் இல்லாதனால இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நேற்று எடுத்த வீடியோஸ் வந்து கொஞ்சமா வாய்ஸ் ஓவர் கொடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பட்டோ எதுக்கு இது? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஊருக்கு போனப்போ எடுத்தது. வைஷ்மா வந்து அவளுடைய பெட்ரோல் சேரில் உட்கார வச்சுட்டு பிக் ஸ்மால் கான்செப்ட் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நான் வந்து வைஷ்மாக்கு எப்போ சொல்லி கொடுத்தாலுமே சரி, ஸ்டார்டிங்லேயே அவளுக்கு பிடிச்சமான பொம்மை இல்லைன்னா அவளுக்கு பிடிச்சமான சாப்பிட்ற ஐட்டத்தை காட்டிட்டு தான் நான் வந்து வைஷு இதை நீ பண்ணினா அம்மா வந்து உனக்கு வந்து நான் வந்து இது தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சொல்லி கொடுக்கவே ஆரம்பிப்பேன். அன்னைக்கும் அப்படி தான், வைஷுமா நீ வந்து கரெக்டாக சொன்னீன்னா அம்மா வந்து உனக்கு இழந்த வடை தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நான் வந்து சொல்லி கொடுக்க ஆரம்பித்தேன். அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பசங்க வந்து குயிக்காக வந்து எதுக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை செய்யும் போது நம்மளுக்கு வந்து இது கிடைக்கும்னு சொல்லிட்டு. வைஷுமாக்கும் பார்த்தீங்கன்னா இழந்த வடை எண்ணெய் போல் ரொம்பவுமே பிடிக்கும். நான் சாப்பிட்றத பார்த்து அவளுமே நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. சரி அதையே வச்சு நம்ம வந்து வேலையை வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு வைஷுமா பிக் கார் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னேன். வைஷுமாவும் கரெக்டாக எடுத்து கொடுத்துட்டா. எனக்கு வந்து ரொம்பவுமே ஹாப்பி, ஏன்னா வைஷுமா வந்து நல்லா ஒபே பண்ணுறான்றதுனால. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு இழந்த வடையெல்லாம் ஊட்டி விட்டேன். பாப்பாவும் நல்லா சாப்பிட்டா. எனக்கும் ரொம்ப பிடிக்கும், வைஷுமாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போது பாப்பாவுக்கு இழந்த வடையெல்லாம் ஊட்டி விட்டுட்டு அவளை குளிக்க வச்சு ரெடி பண்ணிட்டேன் ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு. சரி வந்ததுலேருந்து இந்த காட்டு பக்கம் போவே இல்லை, மாங்காய் மரத்தையும் பார்க்கலன்னு சொல்லி போயிருந்தேன். எனக்கு வந்து இயற்கை ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. என் வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் எனக்கு வந்து இயற்கை ரொம்ப பிடிக்கும். ஒரு ஃபோட்டோஸ் வீடியோஸ் அப்பப்போ வந்து இயற்கை சூழலை வந்து எடுத்துக்கிட்டே இருப்பேன். நான் வந்து மனுஷங்கள்ட்ட வந்து என்னுடைய பிரச்சனையோ கவலையோ சொல்ல சொல்கிறனோ இல்லையோ, மரம் செடிகள்கிட்ட வந்து கண்டிப்பாக வந்து சொல்லிடுவேங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா மனுஷங்களால் மாற்ற முடியாததை இயற்கை வந்து கண்டிப்பாக மாற்றும். அன்னைக்கும் அப்படி தான் நான் வந்து போயிருந்தேன். மாங்காய் மரத்துக்கிட்ட நிறைய சொல்லிட்டு இருந்தேன், இப்படியெல்லாம் இருக்குது, இப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்குது நிலமை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு வந்து என்ன டிசிஷன் எடுக்கிறதுன்னு தெரியல, உதவிக்கு யாருமே இல்லை, நீ தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு மரத்தை பார்த்து பேசிக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து வந்தேன். இது மாதிரி கொஞ்சம் மரத்துக்கிட்ட போய் பேசி பாருங்களேன், இயற்கை கிட்ட பேசி பாருங்க. நம்ம பிரச்சனை எல்லாமே சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருந்தது அப்படின்றதையே மறக்கடிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இயற்கை சூழல் நம்மளை மாற்றிடும். என்னையும் அன்னைக்கு அப்படிதான் இயற்கை சூழல் ரொம்பவுமே மாற்றிடுச்சு. இயற்கையுடைய காற்றும் இயற்கையுடைய நறுமணமும் எல்லாத்தையுமே மாற்றிடும். நான் வந்து இதுதான் ட்ரை பண்ணுவேன். வேணும்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம வாழ்க்கையில் மாறுதல் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் நான் வந்து வாய்ஸ் ஓவர் கட் பண்ணிக்கிறேன். வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள். காற்று நல்லா அடிக்குதுப்பா. மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம். ஒன்று தான் விழுந்திருக்கு, இன்னொன்று விழுந்திருந்தா நல்லாயிருக்கும். ஒன்றே ஒன்று விழுந்திருக்கு, அதுவும் கிளி கொத்திருக்கு. வாவ், ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஓகே, வீட்டுக்கு போகலாம். வைஷுமா வந்து எப்படி ஹாப்பியாக இருக்காளா இல்லையான்னு சொல்லி பார்க்கலாம். அதுதான் எங்கள் வீடு. அதாவது மேலே பூச பெயிண்ட் அடிக்காமல் இருக்கு இல்லையா வெள்ளை, இதுதான் எங்கள் வீடு. சீக்கிரம் அந்த வேலையெல்லாம் நடக்கும். நானும் ஒன் இயராக சொல்லிட்டு தான் இருக்கேன் சீக்கிரம் நடக்கும்னு. ஸோ ஓகே, பார்க்கலாம், என்ன நடந்தாலும் நல்லதுக்கே. பார்த்தீங்கன்னா வாழை மரம், வாழை மரம் எங்கள் வீட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் கருவேப்பிலை செடி வந்திருக்கு. பக்கத்துலேயே வேப்ப மரமும் முளைக்குது. சரி, வீட்டுக்கு போகலாம்.
Vaishu, வைஷுமா இங்க பாரு. ஆ. வைஷு இங்க பாரு, உனக்கு குட்டியாண்டு வாங்க போலாம். இங்க பாரு. ஏ வாங்க போலாமா? சாப்பிட்றியா? ஆ சரி, நான் கூட அரிஞ்சு தரேன், கழுவிட்டு அரிஞ்சு தரேன். பாலா இது பாலா தூக்கி போடுறேன் பட்டோ.